ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சிலவங்ககிட்ட நம்ம பேசும்போது நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாகுது, நல்ல ஹாப்பி ஆகுது, ரொம்ப இணை புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் சில உறவுகள்கிட்ட பேசும்போது என்ன ஆகும்னா, நம்மளை அறியாமையே நம்ம மனசில் ஒரு வலி, ஒரு வேதனை, ஒரு கலக்கம் ஏற்படுது. இப்போ இப்படிலாம் ஏற்படுது. இப்போ நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூசன், எதனால இதெல்லாம் ஏற்படுது, எந்த உறவுகிட்ட நம்ம பேசணும், எந்த உறவுக்கிட்ட நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகமே ஏற்படுது. இப்படிப்பட்டவங்கள்ட்ட, அதாவது இந்த உறவு முறைகள்கிட்ட பேசுனா நல்ல ஆபத்து, கவனமாயிருங்க. அது எந்த உறவு முறை அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்கலாம். இப்போ நம்ம வீட்டில், அதாவது நம்ம வாழ்க்கையில் சில நபர்கள் நிறைய பேர்த்த நம்ம பார்ப்போம், நிறைய உறவு முறைகளை பார்ப்போம். ஆஃபீஸில், வீட்டில், குடும்பத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த நம்ம பார்ப்போம், நிறைய மனிதர்களை. அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பாங்க, ஒவ்வொரு குணநலங்களில் இருப்பாங்க. இப்போ எந்த மனிதர்கிட்ட பேசுனா நம்ம மனசு வந்து ரொம்ப ஆபத்துக்குள்ளே வரும், மனக்கவலை அடையும். அப்போ அந்தந்த மனிதன்கிட்ட எப்படி நம்ம லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ணணும், கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதில் வந்து நான் ஒரு அஞ்சு கேட் குணநலங்களை நான் சொல்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் இருந்தாலும் அவங்க அந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கி வைக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக நீங்கள் நடந்துக்கலாம். ஆனால் நைன்டி பர்சன்டேஜ் அது அந்த குணநலங்கள் மேலோங்கி நிற்குன்னா அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படின்னா, நான் வந்து உன்னை விட ரொம்ப மேலானவன், நான் ரொ உன்னை விட எல்லாமே நல்லா பண்ணுவேன், உன்னை விட நான் தைரியசாலி, அறிவாளி, ஆனால் நீ வந்து எதுக்குமே பிரயோஜனமே இல்லாதவன், உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி எந்த செயலை செய்தாலோ, எந்த இதை நம்ம ட்ரை பண்ணி அதில் நம்ம வந்து முன்னேறி வரலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாலோ நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவாக பேசி நம்மளை மட்டம் தட்டி வைப்பாங்க. உன்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுவோன்னா, இவங்க எப்படியாவது இவங்க வாயிலேருந்து பரவாயில்லையே நீ இப்படி பண்ணியிருக்கிறியே அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு நல்ல அழகாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு கொண்டு வந்தால் வர அவங்க இதை விட நான் நல்லா செய்திருப்பேனே, இதெல்லாம் ஒன்றா அப்படின்னு சொல்லி திருப்பியும் நம்மளை மட்டம் தட்டுவாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ரெண்டாவது உள்ள நபர் எப்படின்னா, love love you hate you அப்படின்னு. அப்படின்னா லவ் யூனா ரொம்ப அளவுக்கு அதிகமாக நம்மளை நேசிப்பாங்க.
ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்காம போனோன்னா உடனே இந்த உலகத்தில் எப்படி ஒருத்தங்களை வெறுக்க முடியுமோ அவ்வளோக்கு நம்மளை வெறுத்து ஒதுக்குவாங்க, நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்படி விட்டுட்டும் போக மாட்டாங்க. பழையப்படியும் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பழையப்படியும் ரொம்ப ரொம்ப எவ்வளவு நம்மளை வெறுக்க முடியுமோ அவ்வளோக்கு வெறுத்து நம்ம மனசை காயப்படுத்துவாங்க. இவங்கக்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் மூணாவது பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படக்கூடிய நபர். இப்போ நினைக்கலாம், எல்லாரையும் நம்பாதீங்கன்னு நிறைய வீடியோவில் சொல்லிருக்கீங்க, இப்போ எல்லாத்தையும் சந் அளவுக்கு அதிகமாக சந் சந்தேகப்படாதீங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் எதை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். அவங்க அளவுக்கு அதிகமாக சந்தேகப்படக்கூடாது. இன்றைக்கி ஒருத்தங்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தோன்னு வைங்களேன், அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. நல்லா நம்பினோன்னா ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக யாரையும் சந்தேகப்படாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன யார்ட்டையாவது பேசுனா சந்தேகம், நின்னா சந்தேகம், நடந்தா சந்தேகம், எந்த ஒரு செயலையும் செய்தால் சந்தேகம் அப்படின்னு சொல்லி அளவுக்கு அதிகமாக சந்தேகப்பட்டவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்படி ரொம்ப சந்தேகப்படவங்க கிட்ட நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியாது. தொட்டதுக்கெல்லாம் சந்தேகம் அப்படிங்கும்போது மனசில் அந்த கவலைகள் வந்து கூடி போகும். மனசில் வந்து ஆபத்து தான், மனநிலை வந்து குறைஞ்சி போகும், ரொம்ப கவலைக்குள்ளே வந்துடுவோம். அதனால இப்படிப்பட்டவங்ககிட்டலாம் கொஞ்சம் லிமிட்டாக வைக்கிறதே நல்லது. அதுக்கு அடுத்தல எதுக்கு எடுத்தாலும் குற்றம் சாட்டக்கூடிய நபர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணினாலும் குற்றம் பண்ணுவது, எதை பண்ணினாலும் குற்றம் சொல்லுவாங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அது வந்து குற்றம் கண்டுபிடிப்பாங்க. இப்படி பண்ணியிருக்கலாமே, இதை இப்படி செய்திருக்கலாமே, நீ பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குடும்பத்தில், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தாலும் அவங்கள விட்டுட்டு இன்னொருத்தங்க மேலே பழி சொல்லுவாங்க. நீ இப்படி பண்ணுனனால தான் இப்படி அப்படின்னு சொல்லி தனக்கு மேலே இருக்கிற தவறுகளை ஒரு நாளும் உணரவே மாட்டாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு ஒர்க் பண்ண வர அதில் ஏதாவது தப்பு பண்ண வர இந்த ஒர்க்கு பண்ணது தப்பு அவங்க பண்ணியிருப்பாங்க, ஆனால் இன்னொருத்தங்க மேலே பழியை கொண்டு போடுவாங்க. இப்படி குற்றம் சாட்டக்கூடிய நபர்கிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது பார்க்க போனோம்னா அடுத்தவங்களுக்கு வலியை தரக்கூடியவங்க.
எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சிலவங்களுக்கு வந்து அது அடித்தோ குத்தியோ காயப்படுத்தியோ வலி இல்லைங்க, வார்த்தைகளை சொல்லி வலியப்படுத்துவது, மனசை வலி மனசை கவலைக்குள்ளாக்கி மனசில் ஒரு காயத்தை ஏற்படுத்துறது. எதையாவது ஒன்றை பேசி நம்ம மனசை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், உங்களுக்கு கெட்ட வார்த்தை பிடிக்கலைன்னா தெரியும், கெட்ட வார்த்தை போடுறது பிடிக்காதுன்னு தெரியும், ஆனாலும் நம்மளை காயப்படுத்துறதுக்காக பேட் வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம பேக்ரவுண்டை பற்றி ஒரு மாதிரி பேசினா பிடிக்காதுன்னு நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதையும் மிஞ்சி நம்ம பேக்ரவுண்டை, அதாவது நம்ம பேரண்ட்ஸுகளை பேசி மனசை காயப்படுத்துறது. இப்படி எதையாவது ஒன்றை சொல்லி சொல்லி நம்ம மனசு சந்தோஷமாக இல்லாமல் இருக்கணும் அவங்களுக்கு, அதுதான் டார்கெட்டாக இருக்கும். நம்ம மனசை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறவங்க, இப்படிப்பட்டவங்ககிட்டெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். சரி, என்ன பண்ணுறது? இப்படிப்பட்ட குணநலங்கள் இருக்கிறவங்க, இப்போ உங்களுக்கே சந்தேகம் வரும், நம்ம தான் அப்படி இருக்கோமா, இல்லைன்னா நம்ம குடும்பத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகத்துக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு நபர் மீது உங்களுக்கு ஒருத்தங்க இப்படி இருக்காங்கன்னா அவங்ககிட்ட நான் வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்குள்ள சொல்யூஷன் என்ன? இப்படிப்பட்ட ஒரு நபர்களை வாழ்ந்து தான் ஆகணும், இந்த உறவு முறை நான் என்றைக்கு மீட் பண்ணி தான் ஆகணும், எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தவங்க இப்படி இருக்க தான் செய்கிறாங்க, வேறு வழியே இல்லை, அவங்கக்கிட்ட நான் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தது நான் மேலே அஞ்சு குணநலங்களை சொன்னேன். இந்த அஞ்சு குணநலங்கள் கொஞ்சம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நூ ஹண்ட்ரடுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருந்தாங்கன்னா, அந்த குணநலங்கள் மேலோங்கி இருந்துன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, அதாவது அவங்க என்னதான் இது, அதாவது அவங்க குணநலங்கள் உங்களை மட்டம் தட்டுறாங்கன்னா இவங்க குணநலங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை வந்து பெருசாக யோசிக்கவே கூடாது. மனசில் அதை போட்டு அதை வந்து யோசித்து யோசித்து கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சந்தேகப்படுறாங்கன்னா இவங்க குணநலங்கள் இதுதான் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு தீர்மானத்தை எடுத்துடணும். எடுத்துட்டு அவங்க குணம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம டேக் it ஈஸியாக நினைக்கும் போது இந்த மனம் வந்து காயப்படாது. அதுக்கு அடுத்தது என்னென்னா, அவங்கக்கிட்ட போய் ரொம்ப நேரம் பேசாதீங்க. கொஞ்சம் மௌனமாக, அதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்லுங்க. ஆ சரி ஓகே, பார்த்தீங்கன்னா பாய்னா பாய், ஓகேனா ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனா அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அமைதியாக இருங்க. நீங்கள் ஓவராக அவங்கக்கிட்ட போய் பேசும்போது அந்த வார்த்தைகள் வந்து பழைய ப பழையது மாதிரி, அதாவது மேலே சொன்ன குணநலங்கள் அவங்ககிட்ட இருந்துன்னா உங்கள் மனசு காயப்படும், உங்கள் மனநலங்களுக்கு அது ஆ ஆபத்தாக வந்து முடியும். இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்.
அதனால அவங்கக்கிட்ட இப்படி மௌனமாக இருந்தோ இல்லைன்னா கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டோ உங்கள் வாழ்க்கையை கடத்திட்டு போகும்போது அது சந்தோஷமாக தாங்க இருக்கும். வாழ்க்கை வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தான் வாழ்க்கை, கவலைப்படுறதுக்கு இல்லை. இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து ஒன்றில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து குழந்த கன்சீவ் ஆகியிருக்காங்க, லவ் மேரேஜ், மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் அடி உதை எதுவுமே ஹஸ்பண்ட் வந்து செய்யலை. ஆனால் பிள்ளை கன்சீவ் ஆகி குழந்த பிறந்த பிறகு எட்டி உதச்சையில் தையல் பிரிஞ்சு எட்டு தையல் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை கமெண்டை வாசிக்கும்போது ரொம்ப கவலையாக தான் இருந்து. இப்போ என்னென்னா இவங்களை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டில் போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வசி ஏதோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க கமெண்டில். என்னென்னா உங்களுக்கு வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க சந்தோஷமாக உங்களை வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு எப்போவுமே கிடச்சிருக்க மாட்டீங்க. எப்போமாவது ஒருக்கா நீங்கள் மீட் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அவங்க குணநலங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மேரேஜ் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் ஒரு கிடைக்கிற ஒரு பொருளாக இருந்திருக்கும். அவங்க குணநலங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இதுதான் அவங்க உண்மையான ஒரிஜினலான குணம். சரியா? லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்போமாவது ஒருக்கா பார்க்குறதுனால அவங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்திருப்பாங்க. இன்னொன்று, இப்போ உங்களுக்கு குழந்தையும் இருக்குது. அப்போ நீங்கள் குழந்தைய அந்த குழந்தைய நீங்கள் நல்ல முறையில் வளர்க்கணும். எப்படியாவது நீங்கள் அவங்ககிட்ட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பாசமாக பேசி பாருங்கள். பேசினாலே கோபப்படுறாரு, வெறுக்கிறாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் கேப்பு விடுங்க, அமைதியாக இருந்து பாருங்க. ஏன்னா உண்மையாக அன்பு வச்சுருப்பாங்கன்னா உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. அப்படி உங்களை விட்டுட்டு போனாலும் நீங்கள் அமைதியாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க உண்மையாக உங்களை நேசித்தாங்கன்னா கண்டிப்பாக வருவாங்க. ஓகே, அவங்கக்கிட்ட முதல்ல நீங்கள் உண்மையாக பேசி பாருங்க, அன்பாக பேசி பாருங்க. அதுக்கு அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்சிபிள் தரலைன்னா கொஞ்ச நாள் அமைதியாக இருந்து பாருங்க. இப்போ உண்மையாக உங்களை நேசித்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. அதனால் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும்னு நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.